ஹலோ. தேசிய ஒருமைப்பாட்டு தினம், அதாவது நமது அக்டோபர் 31 சர்தார் வல்லபாய் பட்டேல் அவருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு இப்பொழுது ஒற்றுமை தின பேரணி வந்து நம்ம அணிவகுத்து போக போகிறோம். இது வந்து எதற்காக இந்த நிகழ்வை கொண்டாடுறோம் அப்படின்னா, சுதந்திரம் அடைந்த பிறகு நமது இந்தியாவானது பல்வேறு மாகாணங்களாக பிரிந்து கிடந்தது. அதை ஒருங்கிணைத்து கொண்டு வந்ததனால் நம்ம சர்தார் வல்லபாய் பட்டேல் 150 அதாவது அவருடைய 150வது பிறந்த தினத்தை நம்ம தேசிய ஒருமைப்பாட்டு தினமாக கொண்டாடுகிறோம். அதை தான் இப்பொழுது நாம் வலியுறுத்தி பேரணியாக செல்ல உள்ளோம். இந்த நிகழ்விற்கு கொடியசைத்து தூக்கி வைக்க நமது கும்பகோணம் சாராட்சியர் அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். அவர்களை வரவேற்று அவர்களுக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது.
மேடம்,
ரெண்டு மூணு எடுத்துக்கலாமா? கொஞ்சம் ஓப்பன் பண்ணிமா சேர்ந்து வாங்க சார். இங்கே பாருங்க,
அப்படியே இங்கே பாருங்க.
நேராக பாருங்க. சரி, டோட்டலாக எடுத்துருக்கா, டோட்டலாக எடுத்துருக்கா. ஆ, அங்கே எடு, அங்கே எடு. மைக்கை கீழே வச்சு சார்.
தேசிய ஒருமைப்பாட்டு உறுதிமொழி. இந்த உறுதிமொழி சொல்லும்போது எல்லாரும் கொஞ்சம் அந்த தேசிய கொடியை வந்து தூக்கி பிடிச்சிக்கோங்க. இந்த உறுதிமொழி வாசிப்போம். எல்லாரும் கை நீட்டி அந்த உறுதி கொடி, தேசிய கொடி யாராவது கையிலையும் கொடுத்துருப்போம், அதை கொஞ்சம் தூக்கி எல்லாரும் பிடிச்சிக்கோங்க. இப்போ சாராட்சியர் தேசிய ஒருமைப்பாட்டு ஹலோ தேசிய ஒருமைப்பாட்டு நாள் உறுதிமொழி. இந்திய நாட்டின் ஒற்றுமையையும் ஒருமைப்பாட்டையும் பாதுகாப்பையும் பேணுவதற்கு என்னையே உவந்தளிப்பேன் என்றும் இந்த நல் இயல்புகளை எனது நாட்டு மக்களிடையே பரப்புவதற்கு அயராது பாடுபடுவேன் என்றும் உளமாற உறுதியளிக்கின்றேன். சர்தார் வல்லபாய் பட்டேலின் தொலைநோக்கு பார்வையாலும் நடவடிக்கையாலும் சாத்தியமாக்கப்பட்ட ஒன்றிணைந்த தேசத்தின் நல் உணர்வினை பேண நான் இந்த உறுதிமொழியை ஏற்கிறேன். எனது நாட்டின் உள் பாதுகாப்பினை உறுதி செய்ய எனது பங்களிப்பினை நல்குவேன் என்றும் உளமாற உறுதியளிக்கின்றேன். இப்பொழுது
வணக்கம். இன்னைக்கு இந்த நிகழ்வுலேக்கு என்னை சிறப்பாக கூப்பிட்ட கணேஷ் மாஸ்டர் ட்ரெயினர், Presidential address கொடுக்கணும் Thiruneelakandan, Deputy Director, My Bharat Kendra, in the presence of Chairman, Indian Red Cross, Shri Rosario sir. இங்கே வந்து வருகை புரிந்திருக்கிற மாணவிகளே மற்றும் டீச்சர்ஸ் அனைவருக்கும் என்னோட வணக்கம். முதல்ல கணேஷ் சொல்லிய மாதிரி ஏக்தா திவஸ், ஏக்தா திவஸ்ன்னு நம்ம ஹிந்தியில் சொல்லுவாங்க, யூனிட்டி டேன்னா இங்கிலீஷில், தமிழில் என்ன சொல்கிறது? ஒருமைப்பாட்டு தினம். ஒருமைப்பாட்டு தினம் அது நம்ம அக்டோபர் 31, 31 அக்டோபர்னாണ് நம்ம பண்ணுறது. അപ്പം അന്നേ ദിവസത്തിൽ நம்ம சர்தார் பட்டேலோட ஒரு ஸ்டாச்சு இருக்குது, ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டின்னு சொல்லி குஜராத்தில் எல்லாருக்கும் தெரியுமா? பெரிய ஒரு ஸ்டாச்சு. அங்கே நம்ம பிரதமருடைய முன்னிலையில் ஒவ்வொரு வாட்டியும் அங்கே சிறப்பாയിട്ട് ப்ரோக்ராம் நடத்துவாங்க. குஜராத்தில் வச்சு அவங்களோட ஒரு பெரிய ஸ்டாச்சு இருக்குது. நீங்கள் ஏதாவது வாய்ப்பு கிடச்சிருந்தா போய் பாருங்கள். ரொம்ப பெரிய ஒரு ஸ்டாச்சு, நல்லா அழகாയിട്ട് இருக்காங்க. நம்ம சொல்லிய மாதிரி அவங்களோட பர்த் ஆனிவர்சரிக்கான நம்ம இந்த நாள் கொண்டாடுறது. இந்த நாளுன்னு சொல்லியது அவங்க நம்ம இந்தியாவுக்கு வேண்டி, இந்தியா இதுக்காக அவங்க என்ன பண்ணியிருக்குன்னு சொல்லியால, நம்ம பிரிட்டிஷ் எல்லாமே இந்தியாவில் போய் அந்த டைமில் நமக்கு நிறையா பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ் இருந்த சின்ன சின்ன நாடுகள் இருந்தது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லியால தமிழ்நாடு மத்ராஸ் ஒரு ஸ்டேட்டாയിട്ട് இருந்தது, அது பிரச்சனை இல்லாது. அதெல்லாமல் சின்ன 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 நாடுகள் இருந்தது. ஹைதராபாத் மாதிரி, அப்படியெல்லாம் ட்ராவன்கூர் மாதிரி சின்ன சின்ன ராஜ்யங்கள் இருந்தது. இது எல்லாமே இவங்களோட எல்லாரோடுமே பேசி இந்தியா என்ன இந்த நம்ம கண்ட்ரியே அவங்க தானே ரூபப்படுத்தி எடுத்தது. அந்த ஒரு இதுக்கு நினைவுக்காகயான நம்ம இந்த யூனிட்டி டே கொண்டாடுறது. இந்த யூனிட்டி டேயில் நம்ம என்ன பார்க்கணும்னு சொல்லியால, நம்ம இந்தியான்னு சொல்லணும்னா இந்த நம்ம கண்ட்ரி இத்தனை பேரே சேர்ந்து, அதாவது காஷ்மீர் முதல்ல கன்னியாகுமரி வரை இத்தனை ஆட்களை சேர்ந்த ஒரு பெரிய ஒரு கண்ட்ரியாയിട്ട് மாறியது அந்த ஒரு ஆளுடைய லீடர்ஷிப்பில் നിന്നാണെന്ന് நம்ம இந்த நாளில் நம்ம யோசிக்க வேணும். அது மட்டுமல்ல, எல்லா இந்தியக்காருமே நமக்கு நம்ம பிளட்ஜ் எடுக்கணும் மாதிரி எல்லாருமே பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் அந்த ஒரு நினைவினை நினைச்சு கொண்டு இந்த ஒரு நாளில் அவருடைய பிறந்த நாளை நம்ம நினைக்கிறேன் நான் சொல்கிறேன். நன்றி.
இப்பொழுது வல்லபாய் பட்டேலுக்கு பூ மரியாதை செலுத்திவிட்டு பேரணியை தொடங்கும். பேரணி தொடங்கும் போது நீங்கள் அப்படியே அந்த சைடு திரும்பிடுங்க, வெளியில இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும்.
சுற்றித் திரிந்தேன், சின்ன சின்ன பறவை போல் திசையெங்கும் பறந்தேன். வெயிலிலும் மழையிலும் விட்டு விட்டு அலைந்தேன். முகவரி எதுவென்று முகம் தொலைத்தேன். மனம் வித்தாய் போனதே, உன்னை கண்கள் தேடுதே, தொடக்கைகள் நீளுதே, இதயம் இதயம் துடிக்கின்றதே. எங்கும் உன்போல் பாசம் இல்லை, ஆதலால் உன் வழி தேடினேன். தாய் மண்ணே வணக்கம், தாய் மண்ணே வணக்கம், தாய் மண்ணே வணக்கம். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். வண்ண வண்ண கனவுகள் கருவுக்குள் வளர்த்தாய், அந்த மண்ணில் பிறந்ததும் மலர்களை கொடுத்தாய். அந்த பக்கம் இந்த பக்கம் கடல்களை கொடுத்தாய், அந்த வனம் நட்டு வைக்க நதி கொடுத்தாய். உந்தன் மார்போடு அணைத்தாய், என்னை ஆளாக்கி வளர்த்தாய், சுகவாழ் ஒன்று கொடுத்தாய், பச்சை வயல்களை பரிசளித்தாய். பொங்கும் இன்பம் எங்கும் தன்னாய் கண்களும் நன்றியால் பொங்குதே. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், தாயே உன் பெயர் சொல்லும் போதே இதயத்தில் மின்னலை பாயுமே. இனி வரும் காலம் இளைஞர் காலம் உன் கடல் மெல்லிசை பாடுமே. தாயவள் போல் ஒரு ஜீவன் இல்லை, அவர் காலடி போல் சொர்க்கம் வேறு இல்லை, தாய் மண்ணை போல் ஒரு பூமி இல்லை. பாரதம் எங்களின் சுவாசமே. தாய் மண்ணே வணக்கம், தாய் மண்ணே வணக்கம், தாய் மண்ணே வணக்கம், தாய் மண்ணே வணக்கம். வந்தே